عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, الدَّاء وَالدَّوَاء, நோயும் நிவாரணியும் என்கிற இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலே கிதாபு துஆ, துஆ என்கிற பாடத்தை தொடர்ச்சியாக நாம் இந்த வகுப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய வகுப்பிலே துஆவை பற்றி இமாம் அவர்கள் சொல்லக்கூடிய சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், வல் அத்இயத்து வத்தஅவுதாத்து பிமன்சிலத்தி சிலாஹ். துஆக்களும் இந்த அஊது என்று அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய அம்சங்களும் ஒரு ஆயுதத்தினுடைய நிலையில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவை என்று சொல்கிறார்கள். ஆயுதம் என்று சொல்லும்போது அந்த ஆயுதத்தை கொண்டு யார் ஒருவரை வெட்டுகிறார், அடிக்கிறார் என்பது இங்கே நோக்கப்பட வேண்டும். ஆயுதம் பூரணமாக இருந்தால், சரியான ஆயுதமாக இருந்தால் அங்கே ஆபத்துக்கள் இருக்க மாட்டாது என்று ஷேக் அவர்கள் இந்த துஆக்கள், தஅவுதாத்துகள் ஆயுதத்தினுடைய நிலையில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவை என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மூமினை பொறுத்தவரையில் இவை இரண்டும் மிகப்பெரிய ஆயுதமாகும். அவனை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்கு, நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்குரிய ஆயுதமாகும். அதே நேரத்தில் இந்த துஆ என்கிற ஆயுதம் சரியான முறையில் இயங்க வேண்டுமாக இருந்தால், அந்த ஆயுதத்தை கொண்டு சரியான முறையில் நாம் பயனடைய வேண்டுமாக இருந்தால் மூன்று நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதிலே ஒன்று, நல்ல விஷயங்களுக்கானதாக இருக்க வேண்டும். அதாவது துஆ கேட்கிற போது நல்லவற்றை கொண்டு கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எச்சரிக்கை செய்கிறார்கள். அதாவது மோசமானவற்றை, பாவங்களை கொண்டு துஆ கேட்பது. சில நேரங்களில் ஒருவர் திருடப் போகிறார், அதற்காக துஆ கேட்பது. நான் இந்த திருட்டை செய்ய போகிறேன், எனக்கு உதவி செய் என்று கேட்பது. அல்லது விபச்சாரம் செய்ய செல்லும் போது அதற்கு உதவி கேட்பது. அல்லது இன உறவை, இரத்த உறவை துண்டிக்கிற விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்பது, இப்படியாக பாவங்கள் அல்லாஹ் தடுத்தவற்றில் அந்த துஆ இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த துஆ பலனளிக்காது. இப்போ துஆவினுடைய மிக முக்கியமான ஒரு நிபந்தனை, அந்த துஆ நல்ல துஆவாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு விருப்பமான விஷயங்களை கேட்பதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, துஆ கேட்கிறவருடைய உள்ளமும் நாவும் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். துஆ அல்லாஹுடத்திலே கபூலாக வேண்டும் என்றால் அந்த துஆவை கேட்கிறவருடைய உள்ளமும் நாவும் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நிறைய துஆக்கள் நாவால் கேட்கப்படக்கூடிய துஆக்களாக மாறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். நாவால் துஆ கேட்டல் என்பது உண்மையிலேயே பயன் தருவதற்கு மிகவும் அருகதையற்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கேட்கக்கூடிய துஆ உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டு நாவால் கேட்கப்படக்கூடிய துஆவாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பலு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். அதாவது கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய உள்ளம், பொடுபோக்காக இருக்கக்கூடிய உள்ளம், இந்த உள்ளத்தோடு இருந்து கொண்டு கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் போது நம்முடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்த வேண்டும். ஆழ் மனங்களில் இருந்து அந்த துஆ வெளிப்பட வேண்டும். அப்போது அந்த துஆ நம்முடைய உள்ளத்தினுடைய சுமைகளை போக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும். அதே நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த விண்ணப்பத்தை வைத்து விட்டோம், நம்முடைய தேவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு விட்டோம் என்கிற ஒரு திருப்தியோடு செல்லக்கூடிய நிலை இருக்கும். அடுத்ததாக மூன்றாவதாக, நாம் கேட்கிற துஆ ஒரு ஆயுதம் என்கிற நிலையிலிருந்து பயன் தர வேண்டுமாக இருந்தால் துஆ கபூலாகுவதை தடுக்கக்கூடிய காரணிகளிலிருந்து நாம் விடுபட்டிருக்க வேண்டும். குறிப்பாக துஆ கபூலாகாத காரணிகளில் மிக பிரதானமான ஒன்று நம்முடைய உணவு, உடை போன்றவை ஹராமானதாக இருப்பது, நம்முடைய இன்கம் ஹராமானதாக இருப்பது, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உட்கொள்ளக்கூடிய அம்சங்கள் ஹராமானதாக இருப்பது. இப்போ ஹராமாக தொழில் செய்து ஹராமாக வருமானங்களை ஈட்டி அப்படியான நிலையில் இருக்கிற ஒருவர் அல்லாஹுடம் துஆ செய்தால் அவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டார். அதே போல துஆ கபூலாகாத அல்லது துஆவை கபூலாகுவதை விட்டும் தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணம் அவசரப்படுவது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அவசரப்படாதவரை அவனுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்றார்கள். அவசரப்படாதவரை அவனுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்றார். அவசரப்படுவது என்றால் என்ன என்று சொல்லும் போது, நான் கேட்டேன் கிடைக்கவில்லை என்று அவசரப்படுவது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கேட்பது நம்முடைய கடமை, தருவது அல்லாஹுடைய கையில் உள்ளது. அல்லாஹ் அவன் நாடுகிற போது தருவான், ஆனால் தராமல் விட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் நம்மில் இரக்கம் உள்ளவன். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நாம் நம்முடைய குழந்தைகள் விஷயத்தில் இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறோம். நமக்கு குழந்தையை தந்ததும் அல்லாஹ், நம்மை படைத்ததும் அல்லாஹ். நம் மூலம் அந்த குழந்தையை உருவாக்கியதற்காக நாம் குழந்தைகளின் மீது அக்கறை உள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். நன்றாக யோசித்து பாருங்கள். அப்ப நம்முடைய குழந்தை என்பது அல்லாஹ் தந்ததுதான். அந்த குழந்தையில் நமக்கு அக்கறை இருக்கிறது என்றால் நம்மை படைத்த அல்லாஹுக்கு நம்மிலும் நம்முடைய குழந்தையிலும் அக்கறை இல்லாமல் போகுமா? எனவே நாம் சரியாக கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தராமல் தாமதிக்கிறான் என்றால் அதிலே நிச்சயமாக நமக்கு நலவுகள் இருக்குமே தவிர கெடுதி இருக்காது. ஒருவருடைய துஆ கபூல் செய்யப்படவில்லை என்று அவர் நினைப்பாராக இருந்தால் அது பிழையாகும். அல்லது அவர் சரியான முறையில் இந்த துஆவினுடைய நிபந்தனைகளை பேணி அல்லாஹ்விடம் கேட்கவில்லை என்பது அதனுடைய அர்த்தமாகும். கபூலாக தாமதமாகிறது என்றால் அதிலே சில விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்பட இருந்த மிக மோசமான ஒரு ஆபத்திலிருந்து நாம் கேட்ட துஆவை வைத்து நம்மை பாதுகாத்திருப்பான். அல்லது நாம் கேட்ட துஆவை நம்முடைய மறுமை வெற்றிக்காக வேண்டி அல்லாஹ் சேமித்து வைத்திருப்பான். நிச்சயமாக அல்லாஹ் அநீதி இழைக்கக்கூடியவன் அல்ல, அல்லாஹ் பொய் சொல்லக்கூடியவன் அல்ல. என்னிடம் பிரார்த்திக்க சொல்லும், அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
கஷ்டத்தின் போது ஒரு மனிதன் துஆ செய்தால் அந்த துஆவை அங்கீகரிப்பதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யார் இருக்கிறார்? அவனுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யார் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். எனவே அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இப்ப நாம் அவசரப்படக்கூடாது. சிலர் என்ன செய்யறன்னு கேட்டால் துஆ கேட்பார்கள், கேட்டுவிட்டு உடனே கிடைக்க வேண்டும், இல்லாவிட்டால் விரக்தி அடைந்து சொல்லுவார்கள், தாவூத்துல்லாஹ் ஃபலம் யுஸ்தஜப்லி, நான் அல்லாஹ்விடம் கேட்டேன் கிடைக்கவில்லை என்று சொல்லி விரக்தி அடைந்து அதற்கு பிறகு துஆ கேட்பதை விட்டுவிடுகிறார்கள். இது துஆவை கபூல் செய்யாமல் ஆக்கக்கூடிய காரணியாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியிலே இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் துஆவினுடைய ஷரத்துகளாக, துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனைகளாக மூன்று நிபந்தனைகளை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, அந்த துஆ நல்ல துஆவாக இருக்க வேண்டும். பாவங்களை கொண்டோ மோசமான அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களையோ கேட்கக்கூடாது. இரண்டாவது, துஆ கேட்பவர் அவருடைய உள்ளமும் நாவும் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். அதாவது வெறுமனே உள்ளத்தை ஒரு பக்கம் செலுத்திவிட்டு நாவால் கேட்பதால் பிரயோசனம் இல்லை என்பதை சொல்கிறார்கள். மூன்றாவதாக, துஆ கேட்கிறவர் துஆ அங்கீகரிக்கப்படாமல் போவதற்காக அடையாளப்படுத்தப்பட்ட காரணிகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த மூன்று நிபந்தனைகளோடும் கேட்டால் கிடைக்கும். இந்த மூன்று நிபந்தனைகளுமோ அல்லது மூன்றில் ஒன்றோ தவறிவிட்டால் அவருடைய துஆ பயன் தராத ஒரு ஆயுதமாகவே காணப்படும் என்பதை இமாம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் அவர்கள் இங்கே இன்னும் ஒரு செய்தி சொல்கிறார்கள். அதாவது சிலர் கலா கதிரை ஆதாரமாக காட்டி துஆ கேட்காமல் இருப்பது. அல்லாஹ் எழுதியதுதானே நடக்கும், எதற்கு நான் கேட்க வேண்டும் என்று சொல்லி துஆ கேட்காமல் இருப்பார்கள். உண்மையிலே இவர்கள் சரியாக மார்க்கத்தை புரியாதவர்கள், கலா கதிரை புரியாதவர்கள். கலா கதிர் நமக்கு என்று எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படைதான் கலா கதிர் என்பது. ஆனால் நமக்கு செயல் சுதந்திரம், தேர்வு சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறது என்பதும் கலா கதிரில் உள்ள மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். இப்போ திருமணம் முடிப்பது, குழந்தை பெறுவது, பசிப்பது, பசியை போக்குவதற்காக உண்பது, இவைகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் நிச்சயமாக திருமணம் முடித்தால் குழந்தை கிடைக்காது.
திருமணம் முடித்து கணவனும் மனைவியும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் தான் குழந்தை கிடைக்கும். இது அல்லாஹுடைய சுன்னத். எனவே தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது என்பது ஒரு சபப், குழந்தை கிடைப்பதற்கான ஒரு காரணி. அந்த காரணியை மேற்கொள்வது நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த காரணியை நாம் மேற்கொண்டால் அது ரிசல்ட்டை தரும். அதுபோலதான் பசிக்கிறது, அல்லாஹ் நாடினால் என்று கலா கதிரை சொல்லி சாப்பிடாமல் யாரும் இருப்பதில்லை. பசி வரும்போது சாப்பிடுவது என்பது பசியை போக்குவதற்கான ஒரு சபபாகும். நோய் வரும்போது மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவது ஒரு சபபாகும். அதுபோலதான் நமக்கு எழுதப்பட்டதை நாம் அடைவதற்கு துஆ கேட்பது ஒரு சபப், ஒரு முக்கியமான காரணி என்பதை நாம் புரிந்து கொண்டால் அல்லாஹுடைய உதவியை கொண்டு நமக்கு கேட்பது கிடைக்கும், நமக்கு எழுதப்பட்டது கிடைக்கும் என்பதையும் இமாம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அம்சங்களை கவனத்தில் கொண்டு நமக்கு நோய்கள், கஷ்டங்கள், பிரச்சினைகள், சிக்கல்கள் ஏற்படும் போது அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக பிரார்த்திப்பதன் மூலம் அவற்றுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.